மக்களவை தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை விறுவிறுப்பாக நடந்து வரும் நிலையில் தமிழகத்தில் NDA கிட்டத்தட்ட 15 இடங்களை வீணடித்துள்ளது என்று சொல்லப்படுகிறது. என்ன அப்படின்றத நாம இந்த ஒரு வீடியோல விரிவா பார்க்கலாம். மக்களவை தேர்தல் கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்கி ஜூன் 1ஆம் தேதி வரையில் 7 கட்டங்களாக நடைபெற்றது. இதனை அடுத்து இன்று காலை முதல் வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று வருகிறது. கடலூர், கிருஷ்ணகிரி, சேலம், திருப்பூர், பொள்ளாச்சி, விருதுநகர், கோவை, நாமக்கல், கள்ளக்குறிச்சி, ஆரணி, தருமபுரி, தென்காசி, விழுப்புரம், சிதம்பரம் ஆகிய இடங்களில் திமுகவை விட அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி கட்சிகளுடைய வாக்குகள் அதிக அளவில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதேபோன்று தென் சென்னையில் திமுக, பாஜக மற்றும் அதிமுக ஆகிய கட்சிகளுடைய கூட்டணிக்கு வாக்கு எண்ணிக்கை கிட்டத்தட்ட சமமாக உள்ளது. எனினும் இன்னும் வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று வரும் நிலையில் இது கண்டிப்பாக மாறும். ஆனால் இவ்வளவு நெருக்கமான தேர்தலில் NDA 10 முதல் 15 இடங்களை வெல்லும் வாய்ப்பு பாஜகவுக்கு கோட்டை விட்டு உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இதற்கு முக்கிய காரணமே அதிமுக உடனான கூட்டணியை பாஜக புறக்கணித்ததுதான் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த மக்களை தேர்தலில் தமிழகத்தில் எதிர்க்கட்சி அந்தஸ்து பெற்றுள்ள அதிமுக உடனான கூட்டணிக்கு பாஜக சம்பந்தம் சொல்லியிருந்தால் தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் பாஜக மற்றும் அதிமுக கூட்டணி கட்சிகள் வெற்றி வாகை சூடியிருக்கும். ஆனால் தற்பொழுது மாலை 4 மணி நிலவரப்படி திமுக 40 தொகுதியிலும் முன்னிலை பெற்றும் வகிக்கிறது. ஏற்கனவே சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக வெற்றியை தொண்டர்கள் பட்டாசு வெடித்தும் கொண்டாடியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. பாஜக கூட்டணி 350 இடங்களுக்கு மேல் வெற்றி பெறும் என கருத்து கணிப்பு வெளியானது. இந்திய கூட்டணி 150 தொகுதிகள் மட்டுமே கிடைக்கும் எனவும் கருத்து கணிப்புகள் கூறப்பட்டிருந்தது. ஆனால் அந்த கருத்து கணிப்புகளை பொய்யாக்கி இந்திய கூட்டணி 230 தொகுதிகளில் வரை முன்னிலை பெற்றும் வருகிறது. கடந்த 2 மக்களவைத் தேர்தலில் எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட பெற முடியாமல் தவித்த காங்கிரஸ் கட்சி தற்பொழுது தனித்து 100 தொகுதி வரை முன்னிலை பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.